Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தோள்களில் உள்ள அழுக்கை நீக்கணுமா? ஒவ்வொருவரின் சருமத்தோலிலும் நுண்துளைகள் காணப்படும். இவை உடலில் சேரும் கழிவுகள், தண்ணீர் மற்றும் உப்பு ஆகியவற்றை வெளியேற்ற உதவுகிறது. தோலில் காணப்படும் துளையில் கழிவுகள் சேர்ந்து அடைத்துக் கொள்ளும் போது அவற்றில் தோலின் ஆரோக்கியம் கெடுதல், தொற்று ஏற்படுதல் மற்றும் கீழே குறிப்பிடப் போகும் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம்.
Tamil voice dot com.
கண்ணுக்கு தெரியாத வகையில் காணப்படும் தோலின் நுண்துளைகள், பருக்கள் மற்றும் கொப்புளங்கள் ஆகியவற்றால் கண்ணுக்கு தெரியும் அளவிற்கு பெரிதாகி அழகை கெடுக்கும் வகையில் காணப்படுகிறது. எண்ணெய் வகை சருமத்தினருக்கே இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர்களின் தோலின் துளைகளில் அதிக அளவு செபம் நிறைந்து காணப்படுகிறது. முகத்தில் தோன்றும் பருக்களை கிள்ளுதல், முறையாக சுத்தம் செய்யாதது, தரம் குறைந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துதல் ஆகியவற்றாலும் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சில டிப்ஸுகள் இதோ.
Tamil voice dot com.
வீட்டில் மேற்கொள்ளும் சிகிச்சை முறைகள். காய்கறிகள், பழங்கள் அல்லது மூலிகைகள் அடங்கிய ஃபேஸ் பேக்குகள் தோலில் விரிவடைந்த துளைகளை சரி செய்ய உதவுகிறது. நன்கு மசிக்கப்பட்ட தக்காளியுடன் சில துளி எலுமிச்சை சாறை கலந்து முகத்தில் தேய்த்து கழுவினால் சிறப்பான பலன் கிடைக்கும். முதலில் தோலை சுத்தப்படுத்தும் விதிமுறைகளை கையாள வேண்டும். அதன் பின் ஐந்து நிமிடங்கள் ஆவி பிடித்த பின்பு தோலில் விரிவடைந்த நுண்துளைகளை சரி செய்வதற்கான பராமரிப்புகளை மேற்கொள்ளலாம்.
Tamil voice dot com.
ஓட்மீலுடன் வெள்ளரிச்சாறை கலந்து முகத்தில் பூசி இரண்டு நிமிடங்கள் முதல் மூன்று நிமிடங்கள் வரை வைத்திருந்து பின்பு கழுவலாம். ஆரஞ்சு தோல் பவுடர், ஓட்மீல் மற்றும் பாதாம் எண்ணெய் ஆகியவற்றை சம அளவில் எடுத்துக்கொண்டு அதற்கு இரண்டு பங்கு தேன் மற்றும் ஒன்றரை பங்கு அளவிற்கு தயிர் சேர்ந்து நன்கு கலக்க வேண்டும். இந்த கலவையை முகத்தில் பூசி ஐந்து நிமிடங்கள் முதல் ஏழு நிமிடங்கள் வரை வட்ட இயக்கத்தில் நன்கு தேய்த்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். ஆனால் கண்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இதனை தவிர்க்க வேண்டும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தோள்களில் உள்ள அழுக்கை நீக்கணுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.